Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறு, தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 40 கேள்விகள் கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 40 மதிப்பெண்ணுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கேள்வியும் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை சூஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். 10 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 30 கேள்விகள் தான். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். நீங்கள் இதை படிப்பு பொருளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாமுக்கு ரெஃபர் பண்ணி பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் சாப்டர் வைஸாக. இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சாப்டருக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினாலாம் அப்லோட் பண்ணுவோம். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 பிரிவு இருக்குது மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். 30 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 10 கேள்விகள் தான். சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன் 2 பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள், ஒரு முறை ரெண்டு முறை. விடையெல்லாம் வந்து மக்கப் பண்ணாதீங்க, மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, புரிஞ்சு படிங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 10 மதிப்பெண்ணுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். வினாவை நல்லா வாசித்து பாருங்கள். விடையை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள்.
ஆக்கப்பூர்வமான கேள்வியெல்லாம் நம்ம சேனலில் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.